ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஆறு, அசுரத் தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி நான்கு. தஸ்மாத் சர்வேஷு பூதேஷு தயாம் குருத சௌஹ்ருதம் பாவமாசூரம் உன்முச்ய யயா துஷ்யதி அதோக்ஷஜ. Word by word meaning. தஸ்மாத் ஆகவே, சர்வேஷு எல்லா, பூதேஷு ஜீவன்களிடமும், தயாம் கருணை, குருத காட்டுங்கள், சௌஹிருதம் நட்பை, பாவம் பாவத்தை, ஆசுரம் நண்பர்கள் என்றும் பகைவர்கள் என்றும் பிரிக்கும் அசுரர்களின், உன்முச்சிய விட்டுவிட்டு, யயா எதனால், துஷ்யதி திருப்தியடைவாரோ, அதோக்ஷஜ புலன்களின் உணர்வுக்கு அப்பாற்பட்டவரான பரமபுருஷர். டிரான்ஸ்லேஷன். ஆகவே அசுர புத்திரர்களான எனது இளம் நண்பர்களே, தயவு செய்து பௌதீக அறிவிற்கு எட்டாதவரான பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் திருப்தியடையும் வகையில் செயல்படுங்கள். உங்களுடைய அசுர சுபாவத்தை விட்டுவிட்டு பகைமையும் இருமையும் இன்றி செயல்படுங்கள். பக்தி தொண்டை புகட்டுவதன் மூலம் அனைத்து ஜீவன்களிடமும் கருணை காட்டி அவர்களுடைய நண்பர்கள் ஆகுங்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பக்தயா மாம் அபிஜானாதி யாவான் யஷ்யாஸ்மி தத்வதக. பக்தி தொண்டினால் மட்டுமே ஒருவரால் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரை உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்ள முடியும் என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் பதினெட்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்தாவது பதத்தில் பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். பிரகலாத மகாராஜா தமது பள்ளி தோழர்களுக்கு கிருஷ்ண விஞ்ஞானத்தை அனைவருக்கும் பிரச்சாரம் செய்வதன் மூலமாக பக்தி தொண்டு முறையை ஏற்றுக்கொள்ளும்படி உபதேசித்தார். பிரச்சாரம் செய்வதே பகவானுக்கு செய்யும் மிகச்சிறந்த சேவையாகும். கிருஷ்ண உணர்வை பிரச்சாரம் செய்யும் இந்த சேவையில் ஈடுபடுபவரிடம் பகவான் கிருஷ்ணர் உடனேயே மிகவும் திருப்தியடைகிறார்.
இதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் பதினெட்டாவது அத்தியாயம் அறுபத்தி ஐந்தாவது பதத்தில் பின்வருமாறு உறுதி அறுபத்தி ஒன்பதாவது பதத்தில் பின்வரும் பின்வருமாறு உறுதி செய்கிறார். ந ச தஸ்மான் மனுஷ்யேஷு கஷ்சின் மே பிரிய கிருத்தமக. அந்த பக்தனை விட மிக பிரியமான சேவகன் இவ்வுலகில் இல்லை, அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். ஒருவன் உயர்ந்த கல்வியறிவு இல்லாதவனாக இருந்தாலும் பகவானுடைய மகிமைகளையும் உயர்வையும் பிரச்சாரம் செய்வதன் மூலமாக கிருஷ்ண உணர்வை பரப்ப முழு முயற்சி செய்வானாயின் அவன் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு மிக பிரியமான பக்தனாகிறான். இதுவே பக்தியாகும். ஒருவன் நண்பர்கள் பகைவர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் மனித குலத்திற்கு இந்த தொண்டை செய்வானாயின் அதனால் பகவானும் திருப்தியடைவார். அவனுடைய வாழ்வின் நோக்கமும் நிறைவேறும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஆறு அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.